உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் காலையில் அனுக்கிரகம் பண்றார். பின்னால மகம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு சதுர்த்தி விரதம். சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொன்னா விநாயக பெருமானுக்கு உகந்த நாள். தேய்பிறை சதுர்த்தின்னு சொன்னா அதை சங்கடகர சதுர்த்திங்கிறோம். இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தின்னா அது சதுர்த்தி விரதம்னு சொல்லுவோம். இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் விநாயக பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுனால நம்ம காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். பல பேர் கேட்பாங்க, நாங்கள் செய்கிற முயற்சியெல்லாம் தடையா வருது சார்னு கேட்பாங்க. முயற்சியில தடையே வரப்படாதுன்னா அந்த சதுர்த்தி விரதம் இருக்கணும். எல்லா காரியங்களிலும் முயற்சிகளில் தடைகள் இல்லாமல் நம்ம இருக்கலாம். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தான் தெய்வம். அந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். ஒரு புதிய தொழில் முயற்சியை இன்னைக்கு பண்ண போறீங்க. ஒரு நண்பர் ஒருவரோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு வரப்போகுது. உங்கள் பிள்ளைகள் இன்னைக்கு ரொம்ப வேக வேகமாக செயல்படுவாங்க. ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இது விடுமுறை நாளாக இருந்தாலும் படிப்பில் உங்களுடைய ஈடுபாடு நன்றாக இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் கிழமை நாயகன் சூரிய பகவான் இருக்கார். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி, ஒரு வேகம், ஒரு விறுவிறுப்பு, இதுதான் உங்களுடைய தனி அழகு. ஆகவே எல்லா முயற்சிகளும் இன்னைக்கு வெற்றி. பெண்கள் புதிய ஆடைகள் வாங்குவதில் இன்னைக்கு கவனம் செலுத்துவீங்க. எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அப்படின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு நல்ல பேச்சு, விறுவிறுப்பான பேச்சு. அதுவும் அந்த சிவராஜ யோகம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு நல்ல தன வருமானம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாக்குவீங்க. குடும்பத்து பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கும். தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நீங்க முயற்சிக்கிற காரியங்களில் இன்னைக்கு நல்ல வெற்றி, உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுவது அதெல்லாம் இன்னைக்கு உண்டு. வியாபார பெருமக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் இன்னைக்கு வெற்றி இருக்கும். புதிய முயற்சிகளில். மாணவர்களுக்கு ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறத பற்றி இன்னைக்கு நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணுவீங்க. மிதுன ராசி அன்பர்களே, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைன்னு வள்ளுவர் சொல்றார். இவனுக்கு எஜுகேஷன் தான்பா முக்கியம் அப்படின்னா எஜுகேஷனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். சிலருக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கும்.
மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் விலகும். தன வருமானம் பெருகிறது. பிசினஸ்ல புதிய முயற்சி ஒன்று வெற்றி பெறுகிறது. பலர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க. சில விஷயங்கள் சரியாக நடந்திருக்கிறதா என்பதை அலசி ஆராய்வீர்கள். இந்த நாளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் தேடி வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய கான்டாக்ட் ஒன்று இன்னைக்கு கிடைக்கும். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு அந்த புதன் பகவானும் சந்திர பகவானும் இன்னைக்கு ராசியில் இருக்காங்க. சந்திர பகவான் மெல்ல தனஸ்தானத்துக்கு போக போறார். இன்னைக்கு வியாபார சிந்தனையாவே மனசு இருக்கும். கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு இருக்கும். இன்னும் சம்பாதிக்கக்கூடிய சிந்தனைகள் பெருகும். எல்லா வகையிலும் ஆடம்பரத்தை தவிர்க்கணும்னு இன்னைக்கு நினைப்பீங்க. குடும்ப ஒற்றுமைக்கு முக்கியத்துவம். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள வரார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான், அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த சந்திர பகவான் இப்ப ராசிக்குள்ள வரார். அந்த சந்திர பகவான் உங்களுக்கு மிகுந்த வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போறார். நீங்கள் இழந்த ஒரு பொருள் திரும்ப வரலாம். இழந்த ஒரு உறவு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளலாம். இழந்த நட்பு மீண்டும் உங்களோடு ஐக்கியமாகலாம். இந்த நாள்ல பிரிந்து போனவர்கள் மீண்டும் சேருவதனாலேயே நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி கண்டு சந்தோஷப்படுவீங்க. பண வருமானம் திருப்திகரமா இருக்கும். ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவும் இருந்து கொண்டே இருக்கும். சாமர்த்தியமா செயல்பட வேண்டிய நாள். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, மனமகிழ்ச்சியா இருக்க போறீங்க இன்னைக்கு. ராசிநாதனா இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். தொட்டதெல்லாம் வெற்றின்னு பேரு. புதன் பகவான் 11ல் இருக்கும்போது எந்த கிரகம் 11ல் இருந்தாலும் நன்மை செய்யும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன் 11ல் இருக்கார். எல்லா முயற்சிகளும் ஒரு வெற்றியை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அபரிமிதமான நாலேஜ் பெருக்குவார். இப்போ வியாபார பெருமக்களுக்கு எப்படி வியாபாரம் செய்தால் நம்ம ஜெயிக்க முடியும் தோணும். பிரபலங்களோடு இன்னைக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். எப்படி பிரபலங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சாங்கன்னு பார்ப்பீங்க. பழைய புக்ஸை எடுத்து படிப்பீங்க. பிசினஸ்ல ஜெயித்தவர்கள் எப்படி ஜெயித்தார்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணுவீங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது ஒரு நல்ல நாளா பெண்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவலை, மனசை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த கவலை பெண்களுக்கு இன்னைக்கு விலகும்.
துலாம் ராசி அன்பர்களே, சந்திர பகவானுடைய அனுகூலம் இன்னைக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் பயணம் செய்கிறார். கேது பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் பகவானோடு கூடியிருக்கிறார். இன்னைக்கு விநாயகர் மந்திரத்தை சொல்லணும். விநாயகர் மந்திரத்தை சொல்ல சொல்ல துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சகல காரியங்கள்ல வெற்றி. முடிஞ்சா ஒரு சதுரகா போடணும். பக்கத்தில் எங்க பிள்ளையார் கோவில் இருக்குன்னு போய் சதுரகாய் போடணும். காரியத்தில் என்ன தடை இருந்தாலும் இந்த சதுரகாய் போட்டால் காரிய தடை விலகும்னு அர்த்தம். சிலருக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சில துளாராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கலாம். ஃபினான்ஷியலாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அந்யோன்யம் இருக்கும். பெண்கள் அதனால் மனமகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல சுப செய்திகள், கல்யாண செய்தி, அது மாதிரி நல்ல செய்திகள் தேடி வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள்ல இந்த சந்திர பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ப்ரெஷரை பற்றியே சிந்திப்பீங்க. நான் எவ்வளவோ சின்சியரா உழைக்கிறேன், ஆனால் உழைக்கக்கூடிய எனக்கு தான் வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உழைக்காமல் இருக்கக்கூடிய பலர் ஜாலியாக இருக்காங்க எங்கள் ஆஃபீஸில், ஆனால் அவங்களுக்கு வேலையே கொடுக்கறது இல்லை அப்படின்னு அங்கலாய்ச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை ஒன்றுக்கு முயற்சியும் பண்ணுவீங்க. உயர் அதிகாரிகளை இன்னைக்கு பகச்சிக்க கூடாது. உங்களுடைய பாதுகாப்புக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய வீட்டில் உங்க பிள்ளைகளுடைய வெற்றிக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு நீங்க உதவ போறீங்க. எனதருமை தனுசு ராசி என்பர்களே, சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். அரசியல்வாதிகளை இன்னைக்கு பகச்சுன்ற கூடாது. நல்ல காசு பணம் பெருகும். இன்னைக்கு பிற்பகல் நேரம் அருமையா இருக்கு. காலையில நேரத்தில் மனசுக்குள்ள கலவரம் இருந்தாலும் மாலை நேரத்து நிலவரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் நீங்க வெற்றி பெறுவீங்க. பிசினஸ் முயற்சி ஒன்று இன்னைக்கு மாலை நேரத்தில் செய்து அதுல வெற்றி காண்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, இந்த நாள்ல 7ஆம் இடத்தில் இருந்த சந்திர பகவான் 8ஆம் இடத்துக்கு வரார். இன்றைக்கு மாலை நேரத்திலேருந்து பயணங்கள் செய்வதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பிசினஸ்ல புதிய நண்பர்கள் கிடைச்சி பிசினஸ் மெருகேத்த போறாங்க. இந்த நாள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை நேரத்தில் கல்வியில அதிக கவனம் ஏற்பட்டு முன்னேற போறீங்க. சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலைக்கு மனு போடுவதற்கு காலை நேரம் நல்ல நேரம். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிடணும்.
கும்பராசி அன்பர்களே, நாள் மிகச்சிறந்த நாள், சந்தோஷமான நாள். சந்திரன் 6இல் இருந்தால் என்ன, 7இல் இருந்தால் என்ன, எல்லாம் உங்களுக்கு சாதகம். குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதனால உங்களுக்கு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வியாபாரத்திற்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். டெவலப் பண்ண முடியும் பிசினஸ். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இந்த நாள்ல 6ஆம் இடத்துல சந்திரன், புதுசா வேலைக்கு ட்ரை பண்றதுக்கு ஏற்ற நாள். சிலருக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு தேவைப்படும். புதிய வீடு மனைகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அந்த சைட் சீயிங் போயிட்டு வருவீங்க இன்னைக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.